யார் ஃபோன் பண்ணுறா? Hello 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 hello, என்னடி இது ஒன்றுமே கேட்கல? ச்சே,
ஹலோ, சொல்லுங்கம்மா.
ஹலோ அம்மு, ஏன் பாட்டிய ஃபோன் எடுக்க விட்ட? நீ எடுத்திருக்கலாம்ல.
ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணதுக்கேவா? விஷயத்துக்கு வாங்க.
சரி, பாட்டியெல்லாம் ரொம்ப தொல்லை பண்ணாத, பத்திரமா பாத்துக்கோ.
பாட்டிய நான் தொல்லை கொடுக்குறேனா? பாட்டி தான் எனக்கு தொல்லை கொடுக்குறாங்க.
பாப்பா, பாட்டிக்கு அப்பப்போ காது கேட்கும், சுத்தமா கேட்காதுன்னு ஏதாவது பேசி வச்சிடாத. நான் இன்னைக்கு லேட் நைட் வந்துருவேன், சரியா?
நீங்க வேங்க, நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு வீடு நம்ம கண்ட்ரோல் தான். பாட்டி பாட்டி
ஜனனி, ஏ ஜனனி,
பாட்டி வேற எங்க போனாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு வேற சில டைம்ஸ் காதே கேட்காது.
டிவி எதுக்கு இப்ப தேவையில்லாம ஓடிட்டு இருக்கு?
இதோ இங்க இருக்காங்க, டிவி வால்யூமை ஃபுல்லா வச்சுக்கிட்டு.
பாட்டி தான் பார்த்து.
மா, கிச்சன்ல லைட் போட்டு ஆஃப் பண்ணலாம்ல. பகல் நேரத்துல எதுக்கு இவ்வளவு லைட்டு? என்னமோ புடி, இந்தா பால் போடு போ.
டிவி ரிமோட் கொடுங்க பாட்டி.
கரண்ட் பில் கட்டுறதுக்கு காசு என்ன மரத்துலயா காய்க்குது?
எப்ப பாரு சீரியலே பார்த்துக்கிட்டு.
இந்த பாரு, கோத்தாலும் கொப்பனும் என்னை நம்பி தான் விட்டு போய்க்கிறாங்க.
ஆமாங்க,
நான் சொல்கிறத ஒழுங்காக கேட்டா உனக்கு நல்லது.
நீங்க சொல்றது என்னால கேட்க முடியும், ஆனா பாட்டி நான் சொல்றது தான் உங்களால கேட்கவே முடியாது.
ஏண்டி காட்டு காட்டுன்னு கத்துறனே, உனக்கு காது கேட்கல?
நானே மைண்ட் வாய்ஸ் சத்தமாக தான் பேசினேன், அதுவே கேட்கலையா? சுத்தம்.
என்ன யாரடி இவோ வெறும் வாயை மட்டும் அசைக்கிறா?
என்னது வாய் அசைக்கிறேனா?
சரி சரி விடு, நீ ஒன்றும் பதில் சொல்ல வேணாம்.
ஏய், எதனா பால் எதனா வாங்கிட்டு வரணுமாடி?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் தண்ணி ஊற்றி சமாளிச்சிட்டேன்.
உங்கள் அம்மா வந்தா முதல்ல இந்த டிவியை மாற்ற சொல்லு.
சரி, அக்கா கேட்டது எதனா கோச்சிக்கிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
சொல்லு.
இவ்வளோ பெருசாக இருக்குது, சத்தமே கேட்கல, என்ன பிரயோஜனம்?
கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நமக்கு தான் தெரியும் நம்ம சுச்சுவேஷன் என்னன்னு.
ஆ ம்
அதான் டூ இயர்ஸ் கழிச்சு பிளான் பண்ணியிருக்கோம்ல, பார்த்துக்கலாம்.
சரி, குழந்தை வேணாம், முத்த தரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஜனனி, காப்பி போட்டியாம்மா?
ஆ
வால்யூம்ல ஹண்ட்ரட்
பால்
ஆ போட்டாச்சு
இருக்கு,
பத்தித்தாம்மா?
ஆ போட்டாச்சு பாட்டி.
பாட்டி.
ஒன்றும் கேட்கலையா?
ஐயோ, அடி கிளவி.
ஆ போட்டாச்சு.
மம்மி!